வார ராசி பலன். ரிஷபம் கிரக அமைப்புகள். குடும்பஸ்தானத்தில் குருவும், சுகஸ்தானத்தில் கேதுவும், பாக்கியஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் புதனும், தொழில் ஸ்தானத்தில் சனியும் ராகுவும், போகஸ்தானத்தில் சந்திரனும் இருக்கின்றார்கள். சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம் மற்றும் கடகம் ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். பலன்கள். எதிர்பாராத சில வெளியூர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் பிறக்கும். சொத்து விற்பனை சார்ந்த முயற்சிகளில் இழுபறியாக சூழ்நிலை காணப்படும். கல்வி சார்ந்த சில விரயங்கள் ஏற்படும். தந்தையோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். கொடுக்கல் வாங்கலில் லாபகரமான சூழ்நிலைகள் ஏற்படும். வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை குறைத்து கொள்ளவும். எதிர்பாலின மக்கள் மூலம் அனுகூலமான சூழ்நிலை காணப்படும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகங்கள் மூலம் மாற்றங்கள் பிறக்கும். உத்தியோக பணியில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடி குறையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த வார கிரக மாற்றம். தை 15 முதல் 29 புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசியில் பெயர்ச்சி அடைகிறார். வழிபாடு சப்த கன்னிமார்களை வழிபாடு செய்து வர இன்பங்கள் பெருகும். நன்றி கலந்த வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.